அரைசே பொன்னம் பலத்தாடும் அமுதே என்றொன் அருள் நோக்கே இறை தேர் கொக்கொத்து இரவு பகல் ஏசற்றிருந்தே வேசற்றேன் கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன் பால் பிறை சேர் பாலில் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ பேசாதிருந்தால் ஏசாரோ பேசாதிருந்தால் ஏசாரோ. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நான் பார்க்க இருப்பது இன்னும் வந்து இன்றைக்கு வந்து தேய்பிறை பிரதோஷம். அதை முன்னிட்டு நம்ம வந்து ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தோம். நடுவில் கொஞ்சம் இந்த பதிவு வந்து தொடர்ந்து என்னால் பதிவிட முடியாமல் போய்விட்டது. அதாவது திருவாசகம் வந்து நிறைய பேர் இப்போ முற்றோதல் செய்கிறோம் இல்லைங்களா? ரொம்ப எளிமையாக ஆனால் பண்ணோட முற்றோதல் செய்வதற்கு திருக்குடந்தை திருவாசக முற்றோதல் குழு அவங்க வந்து திருவாசக செம்மணி சிவத்திரு பிஏபி சண்முகம் ஐயா வந்து அவங்க தலைமையில் கிட்டத்தட்ட அவங்க ஆயிரத்துக்கு மேலே நிறைய முற்றோதல் வந்து அவங்க தொடர்ந்து விடாமல் செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு மாதம் வந்து எத்தனை முற்றோதல் செய்வாங்கங்கிறது அவங்களுக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து அவங்க அதுவும் வந்து நிறைய கோவில்களில், அதாவது அந்த கோவிலில் திருப்பணி சீக்கிரம் விரைவாக நடக்கணும் அப்படிங்கிற கோவிலாக தேர்ந்தெடுத்தும் அவங்க வந்து பண்ணுவாங்க. நிறைய இல்லத்தில் கோவிலில் எல்லாம் தொடர்ந்து வந்து அவங்க ரொம்ப அற்புதமாக பண்ணிகிட்ருக்காங்க. அந்த குழுவை அமைத்து வழி வழிநடத்தி கொண்டிருக்கும் ஐயா வந்து ரொம்ப அற்புதமாக இன்றைக்கி அவங்க எப்படி திருவாசகம் முற்றுதல் பாடுவாங்களோ அது மாதிரி வந்து நமக்கு பாடி தந்திருக்காங்க. அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இது அனைத்தும் வந்து எழுத்தோடவே வரும். அதனால் இந்த தேய்பிரத ப பிரதோஷம் அன்னைக்கு ரெண்டாவது இந்த பாடலில் தான் வந்து மாணிக்க வாசகர் வந்து ஒரு அரசனுடைய ஊமை குழந்தை வந்து பேசிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பூசுவதும் வெந்நீர் இந்த பாடலில் தான். அதனால் உங்கள் வீட்டில் யாராச்சும் கொஞ்சம் திக்குவாய் மாதிரி இருந்தாங்கனாலோ கண்டிப்பாக திருவாசகம் பாடினாலே அந்த மோகனம் ராகத்துக்கு இந்த ஒரு தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்து உங்கள் வீட்டு குழந்தைங்கள நல்ல தமிழ் பேசணும், நல்ல தமிழ் உச்சரிக்கணும் அப்படின்னா இந்த பாடல், இந்த திருவாசகம் பாடினா கண்டிப்பாக அவங்க ரொம்ப நல்லா வருவாங்க. அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பன்னெண்டு திருச்சாழல்.
பூசுவதும் வெண்ணீரே பூண்பதும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. என்ன பல் எம்பீரான் எல்லார்க்கும் தானீசன் துன்னம்மீ கோவணமா கொள்ளுவது என்னேடி. மண்ணுகளை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சரடா தன்னையே கோவணமா சாத்தினன் கான் சாழலோ. கோயில் சுடுகாடு கொல்பொலி தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி. தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் ஆயிடினும் காயில் உலகனைத்தும் கற்பொடி காண் சாழலோ. அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடு செய்தான் காணேடி. நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்கும் தாழ்குழலாய் சாழலோ. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்கன வந்து அவர் தம்மை தொலைத்ததுதான் என்னேடி. தொக்கன வந்து அவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தங்கு எச்சனுக்கு மிகை தலை மாற்று அருளினன் காண் சாழலோ. அலரவனும் மாலவனும் அறியாமே அழலுருவாய் நிலமுதற்கீழ் அண்டமுற நின்றதுதான் என்னேடி. நிலமுதற்கீழ் அண்டமுற நின்றிலனேல் இருவரும் தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார்கான் சாழலோ.
மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொரு தீ சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என்னேடி. சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலனேல் தரணியெல்லாம் பிலமுகத்தே புகப்பாய்ந்து பெருங்கேடாம் சாழலோ. கோலாலம் ஆகி குறைகடல் வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி. ஆலாலம் உண்டிலனேல் அன்றையன்மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர்கான் சாழலோ. தென்பால் உகந்தாடும் தில்லை சீற்றம்பலவன் பெண்பாலுகந்தான் பெரும்பித்தன் காணேடி. பெண்பாலுகந்திலனேல் பேதாயிரு நிலத்தோர் விண்பால் யோகிதி வீடுவர் காண் சாழலோ. தானந்தம் இல்லான் தன்னையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் காணேடி. ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வானுந்து தேவர்கட்கோர் வான் பொருள் காண் சாழலோ. நங்காய்தன்னதவம் நரம்போடு எலும்பணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணேடி. கங்காளம் ஆமா கீழ் காலாந்தரத்திருவர் தங்காலம் செய்ய தரித்தனன் காண் சாழலோ. காணார் போலித்தோல் உடைதலை ஓன் காடுபதி ஆனால் அவனுக்கிங்கு ஆட்படுவார் ஆரேடி.
ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வானாடர் கோவும் வழியடியார் சாழலோ. மலையரையன் பொற்பாவை வாணுதலாள் பெண் திருவை உலகறிய தீவேட்டான் என்னுமது என்னேடி. உலகறிய தீவேளாது ஒழிந்தனேல் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்களெல்லாம் கலங்கிடும் காண் சாழலோ. தேன் பூக்க தன் பனை சோழ் தில்லை சேற்றம்பலவன் தான் புக்கு நட்டம் பயிலுமது என்னேடி. தான் பூக்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் ஊன் புக்க வேர்காளிக்கு ஊட்டாங்கான் சாழலோ. கடகரியும் பரிமாவும் தேருமுகந்து ஏறாதே இடபமுகந்து ஏறியவாறு எனக்கரிய இயம்பேடி. தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால் கான் சாழலோ. நன்றாக நால்வர்க்கும் நான் மறையின் உட்பொருளை அன்றாலின் கீழிருந்தங்கு அறமுறைத்தான் காணேடி. அன்றாலின் கீழிருந்தங்கு அறமுறைத்தான் ஆயடினும் கொன்றான் காண் புறமூன்றும் கூட்டோடே சாழலோ. அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய பலிதிரையும் நம்பனையும் தேவனென்று நண்ணுமது என்னேடி. நம்பனையும் ஆமாகேள் நான் மறைகள் தாமரியா எம்பெருமான் ஈசா என்று ஏத்தின கான் சாழலோ.
சலமுடைய சலந்தரந்தன் உடல் தடிந்த நல்லாழி நலமுடைய நாரணர் கன்று அருளியவாறு என்னேடி. நலமுடைய நாரணந்தன் நயனமிடந்து அரணடி கீழ் அலராக இடாழி அருளினன் கான் சாழலோ. அம்பரமாம் புள்ளித்தோல் ஆலாலம் ஆரமுதம் எம்பெருமான் உண்ட சதூர் எனக்கரிய எம்பேடி. எம்பெருமான் ஏதுடுத்தங்கு ஏதமுது செய்திடினும் தம்பெருமை தானறியா தன்மையன் கான் சாழலோ. அருந்தவருக்கு ஆலின் கீழ் அறமுதல நான்கனையும் இருந்தவருக்கு அருளுமது எனக்கரிய எம்பேடி. அருந்தவருக்கு அறமுதல் நான்கு அன்றருளி செய்திலனேல் இருந்தவருக்கு உலகியற்கை தெரியாகான் சாழலோ. திருச்சிற்றம்பலம்.